கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உனக்கு முன்னாடி நீ எழுந்துக்கிற, ஆனால் உனக்கு அப்புறமா நீ எழுந்துக்கிற. குழப்பமாகுது இல்லை? உனக்கு முன்னாடி நீ எழுந்துக்கிற, ஆனால் நீ உனக்கு அப்புறமா தான் எழுந்துக்கிற. எழுந்துக்கணும்னு ஒரு எழுந்துட்டேன் அப்படின்ற ஒரு உணர்வு வருதா? வந்துச்சு தானே, எழுந்துட்டோன்னு. எழுந்த பிறகு வந்ததா? எழுந்ததுக்கு முன்னாடி வந்ததா? எழுந்த உடனே தானே உணர்வு வந்துச்சு. இல்லைன்னா எழுந்துட்ட, அலாரம் ஒன்றும் அடிக்கலை, வெயிட் பண்ணுற. போய் பாரு, முதல்ல 1 மணி நேரம் வித்தியாசமாக இருக்கும், அப்புறமா அரை மணி நேரம் வித்தியாசமாக இருக்கும், அப்புறமா மில்லி செகண்டு தான் வித்தியாசமாக இருக்கும். ரெஸ்பெக்ட் பண்ணினே பாரு, நீ வேணால் செக் பண்ணிக்கோ. எழுந்துரு, அலாரம் அடிக்குதுமான்னு பத்துன்னு இருந்தேன்னு வச்சுக்கோ, அது வேறு. போய் கடிகாரத்தை பார்த்துட்டே படுப்பேன், 1 மணி நேரம் ஒன்றும் இருக்குதுன்ட்டு. அப்படித்தானே? ஏன் எழுந்துக்கணுன்ற உணர்வு வந்துச்சு உனக்கு, அலாரம் வச்ச, அதனால் என்ன ஆகிட்ட அப்படின்னு கேட்டால், எழுந்துட்ட, அலாரத்தை வெயிட் பண்ணுகிற. இப்போ எழுந்துட்டும் எழுந்துக்கல, நீ அலாரம் அடிட்டுன்னு பத்துங்கிற, தப்பு இல்லையா? பார்த்துட்டு படுன்றேன் நான். நிறைய பேர் பார்க்கறதுக்கு கூட நேரம் இல்லை. இப்போ பேசணும். நான் எழுந்த உடனே முதல்ல என்ன செய்கிறேன்னா, என்ன கூட பேச ஆரம்பிக்கிறேன். பேசின உடனே அவள் தான் கற்றுக்கிந்து போந்து வந்ததெல்லாம் ஒருத்தன் இருப்பான்ல, வாடான்னு கூப்பிட்டுப்பான். கூப்பிட்டு வச்சு பேசுவான் பேசுவான் பேசுவான், பேசி டயர்டாகி தூங்கிடுவான். அலாரம் வச்சது கூட கேட்காது. இல்லை இவனே போய் அலாரத்தை ஆஃப் பண்ணுறான்னு அண்ணா இப்போ அவசரமான வேலை, போய் அலாரத்தை ஆஃப் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறோமா? தூக்கத்தையா பேசுத்தியா? அந்த அலாரம் எதை டிஸ்டர்ப் பண்ணும்? கம்ஃபர்டபுளாக இருக்குது, பெட்ஷீட்லாம் போட்டு போய் இது பத்துட்டு உள்ளே பேசிக்கிறதுக்குது, எப்படி இது? அங்கே யார் மட்டும்தாங்கிறோம்? நானும் நானும் மட்டும்தாங்கிறோம். அப்போ ரெண்டு நான் இருக்குது உள்ளோ. எழுந்துன நான், எழுந்த பிறகும் தூங்க சொல்கிறேன் நான். ஒன்று அறிவு, இன்னொன்று உணர்வு. எழுந்துட்டேன்றது உணர்வு, எழுந்துட்டு தான் இருன்னு சொல்கிறது அறிவு. அறிவு பேச்சை கட்டினா என்ன பண்ணு இருப்பேன்னா பத்துன்னு இருப்பேன். விலங்குகளுக்கெல்லாம் அறிவு இல்லை, கம்முன்னு எழுந்துட்டு கத்திங்க எடுக்கும். அது 3 மணி 4 மணிலாம் பார்க்காது. நம்மால் தான் டென்ஷன் ஆகி போய் அவன் பக்கத்து வீட்டுக்காரனா சேவல் ஏண்டா வளர்க்குறேன்னு சண்டை போட்டு இல்லை, நம்ம அந்த மாதிரிலாம் அனுபவிச்சுன்னு வந்துக்கிறோம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த கோழி என்ன பண்ண, வித்து தொலை இல்லைன்னா அறுத்து சாப்பிடு, பார்க்க தூக்கத்தை என்ன பண்ணுதே கெடுக்குதுன்ட்டு. நாம தான் என்ன பண்ணுகிறோம் எழுந்த உடனே. இன்னொரு சில பேர்லாம் நல்லா அழகாக காதெல்லாம் போட்டு மூடிட்டு சத்தம்லாம் வரக்கூடாதுன்ட்டு தூங்குறவங்களாம் இருக்கிறான். மாதிரி மோசமான ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. தூக்கத்தை வந்து மதிப்பாக வச்சு தூங்குறது இல்லை, தூங்குற மாதிரி என்ன பண்ணுறது? நேற்று தான் ஒரு கோட் போட்டிருந்தேன், சோம்பேறித்தனத்துக்கும் ஓய்வுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி எழுந்த பேர் பத்துக்கிறதுக்கு பேர் வந்து ஓய்வு கிடையாது. ஏன் உடம்பு சொல்லிச்சு போதுண்டா, ஓகே உன் வேலைலாம் செய்யலான்ட்டு, செய்யலாம் வான்ட்டு என்ன பண்ணுறது, அதையும் கூப்பிட்டுக்கிட்டு வேறு வேலை செய்யறதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு ஆல்மா பார்த்துட்டு பெரிய சயின்டிஸ்ட் ஆகிருது, கவிதை எழுதுறது சயின்டிஸ்ட் ஆகிருது, கண்ட குப்பையெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு, இல்லைன்னா வர்றது வேதனைப்படுறது துக்கப்படுறது சந்தோஷப்படுறது எல்லா கதையும் அங்கே தான். அந்த தலைங்காணி கண்டி அறிவு வந்தால் பிடிச்சி தரலாம் வெளியே ஏந்து போடா சனியன்ட்டு. நல்ல வேலை அந்த தலைங்காணி இல்லை, வருங்காலம் அந்த மாதிரி ரோபோட் வந்தாலும் வந்துடும். இவன் சிந்திக்கிறானா இல்லையான்னு கேட்டு பார்த்துட்டு இருக்கோம். தலைகாணி தூங்கி முடிச்சோடனே தள்ளுற மாதிரி கண்டுபிடிச்சிருவாங்க. தெரியல விஞ்ஞானி யாருங்கன்னா இப்போ இது கேள்விப்பட்டாங்கன்னா, ஆமாம் இல்லை மூளை விழிப்பஞ்சோடனே தலைகாணி என்ன சூடாக இன்னொன்னா என்ன பண்ணுவேன், ஏந்துப்பேன். சொல்ல முடியாது, சூடாக கதை கதை பார்க்கறதுக்கு கூட 10 நாளும் 10. அப்போனா ஏந்துக்கிறது ஒன்று, ஏந்த பிறகு படுக்க சொல்கிறது ஒன்று, ரெண்டா இல்லை. ஆக்சுவலாக நம்ம ஒரு 1000 2000 பேர் இருக்கிறோம், ஒரு ஆள்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மூஞ்செல்லாம் இருக்குது, பார்த்து பயந்துடாதீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.